நானிலம் போற்றும் நல்லோருக்கும் நன்றி சொல்வது நம் கடமை. அந்த வகையில் இன்றைய விழா சிறக்க அன்பாகி அருளாகி ஆதியுமாகி அந்தமுமாகி வழியாகி ஒளியாகி என்னாலும் எம்மை ஆளும் இறைவனுக்கும் எங்கள் கொங்கு குல கலையையும் பாரம்பரியத்தையும் காத்து தழைக்கச் செய்யும் நமது ஒருங்கிணைப்பாளர் பெருங்குடி குலத்து ஆசான் உயர் திரு ஜி பழனிவேல் அண்ணாவிற்கும், விளையன் குலத்தைச் சேர்ந்த உயர் திரு சக்திவேல் அண்ணா அவர்களுக்கும், பண்ணை குலத்தைச் சேர்ந்த கொங்கு மைனர் திரு ராஜசேகர் அண்ணா அவர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கல் நெஞ்சையும் கல்வியின் வாயிலாய் கடைந்து உருங்கி பிரித்தெடுக்கும் சிற்பியின் வரி வடிவமான நமது வையப்பமலை விநாயகா கல்வி நிறுவனத்தின் நிறுவனர் கண்ணங்குல கவுண்டர் திரு கே எம் கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களுக்கு எங்கள் மனம் கனிந்த நன்றி.
The Temple of Learning என்ற கூற்றிற்கு சொந்தக்காரரும் மகேந்திரா கல்வி நிறுவனங்களின் தாளாளர் திரு ஜி எம் ஜி பரத்குமார் ஐயா அவர்கள் அவர்கள் பெருந்தன்மையான பரந்த மனதோடு இவ்விழாவிற்கு மிக சிறந்த முறையில் இட உதவி செய்து இந்த அரங்கேற்றத்தை நன்முறையில் நடத்த வழி செய்தமைக்கு எங்களின் மனமார்ந்த நன்றி.
காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது என்ற வள்ளுவனின் எண்ணத்திற்கு எதிரொலியாகி வழங்கி இந்த அரங்கேற்றத்தை மிகச் சிறப்புடன் நடத்த மற்றும் தலைமை வகித்த ஸ்ரீ ராமகிருஷ்ணா போர்வெல்ஸ் உரிமையாளர் ஊரை குலத்து செம்மல் உயர் திரு ஆர் சிவசங்கர் அவர்களுக்கும், இன்ஃப்ரா கான்கிரீட் நிறுவனர் செம்பூத்தான் குல செம்மல் உயர் திரு இளங்கோ அவர்களுக்கும் மற்றும் ஸ்ரீ விநாயகா ஹைட்ராலிக்ஸ் அண்ட் டூல் உரிமையாளர் தூரன்குல செம்மல் உயர் திரு ஜெகதீஷ் அவர்களுக்கும் எங்களின் நெஞ்சார்ந்த நன்றி.
தங்களது பொன்னான நேரத்தை நம் அரங்கேற்றத்திற்காக ஒதுக்கி சிறப்பு விருந்தினராக பங்கு பெற்ற கண்ணன்குல கவுண்டர், திரைப்பட இயக்குனர், நடிகரும் எழுத்தாளர் உயர் திரு கிறிஸ் திரு விஜய் கிருஷ்ணராஜ் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி.
இவ்விழாவிற்காக பயிற்சி செய்ய தங்களது பெருந்தன்மையான மனதோடு இட உதவி செய்து தந்த மதிப்பிற்குரிய செம்புத்தான் குல ஐயா ரா அழகப்பா கவுண்டர் மற்றும் குடும்பத்தார் அனைவருக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றி. முளைப்பாரிக்கு இடம் கொடுத்து மற்றும் சிறந்த முறையில் முளைப்பாரியை பராமரித்து கொடுத்த கந்தன்காடு கண்ணகுல கவுண்டர் திரு பழனிவேல் குடும்பத்தாருக்கு மனமார்ந்த நன்றி.
காலம் பொன் போன்றது என்ற பழமொழியின் அர்த்தமாக அவர்களின் பொன்னான நேரத்தை எங்களின் கலை ஆர்வத்திற்காக ஒதுக்கி எங்களுக்கு கொங்கு ஒயிலாட்டம் மற்றும் ஸ்ரீ ஈசன் வள்ளி கும்மி ஆகியவற்றை மிக சிறந்த முறையில் கற்றுக் கொடுத்த கண்ணங்குல செல்வி ராஷிதா வேல்முருகன், செல்லங்குல திருமதி தேவிகா, மணியன்குல திருமதி சித்ரா, காரைக்குளத்தைச் சேர்ந்த சண்முகம் மற்றும் சதீஷ் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி.
இந்த அரங்கேற்ற விழாவை மிகச் சிறப்பாக நடத்த முன்னின்ற உதவியாளர்களுக்கும் பொருளாதார உதவி செய்த நல் உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். இவ்விழாவை சீரும் சிறப்பாக நடத்த உதவிய பங்காளி அவர்களுக்கும் பொன்னான பொதுமக்களுக்கும்
மாமன்மார்களுக்கும் மருத்துவ அவசர ஊர்தி ஏற்படுத்தி கொடுத்த விசாகன் மெடிக்கல் சென்டர் அவர்களுக்கும்
ஒளி ஒளி அமைத்து கொடுத்தவருக்கும்
அறுசுவை உணை உணவு சமைத்து கொடுத்தோருக்கும்
வீடியோ ஒளிப்பதிவு செய்து கொடுத்தவருக்கும் எங்கள் மல்லசமுத்திரம் சுற்று வட்டார கொங்கு சங்கமம் கலைக்குழுவின் சார்பாக
காவல்துறையினருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Last but not least, தங்களது பாரம்பரியத்தை இந்த உலகிற்கு பறைசாற்றும் வகையில் கொங்கு ஒயிலாட்டம் மற்றும் ஸ்ரீ ஈசன் வள்ளி கும்மி மிகச்சிறந்த முறையில் ஆடிய எங்கள் முத்து பவளம் போன்ற கவுண்டர் குல கண்மணிகளுக்கும் இளம் காளைகளுக்கும் கோடான கோடி நன்றி நன்றி வணக்கம்.